ஐக்கிய நாடுகள் சபையால் சர்வதேச தீவிரவாதியாக அறிவிக்கப்பட்டுள்ள masood azhar யார்? ஏன் இவர் சர்வதேச தீவிரவாதியாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார்? ஒரு காலத்தில் பயங்கரவாத பயிற்சியில் உடற்தகுதி இல்லாததால் நிராகரிக்கப்பட்ட masood azhar பின்னாட்களில் உலக அளவில் பயங்கரவாதிகளால் போற்றப்படக்கூடிய ஒருவராக பார்க்கப்படுகிறார். இந்தியா நடத்திய தாக்குதலில் masood azhar குடும்பத்தைச் சேர்ந்த பத்து பேர் மற்றும் நான்கு நெருங்கிய நண்பர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இவரை ஏன் இந்தியா குறிவைத்தது? இதுவரை இவர் இந்தியாவில் நடத்திய தாக்குதல்கள் என்னென்ன போன்ற பல தகவல்களை விரிவா இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாகிஸ்தான்ல உள்ள பஞ்சாப் மாகாணத்துல பகவல்பூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டு பிறந்தவர் தான் masood azhar. இவரோட தந்தை ஒரு அரசு பள்ளி தலைமை ஆசிரியராக இருந்தவர். எட்டாம் வகுப்புக்கு பிறகு கராச்சியில் கல்வி பயின்றார் அசார். பிறகு பட்டப்படிப்பை முடித்துவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் வெளியுலகம் வந்தார். கராச்சி மத்ரசாவில் தன்னுடன் படித்த வங்கதேசம், சூடான் மற்றும் பல்வேறு அரபு நாடுகளைச் சேர்ந்த மாணவர்களோடு ஆப்கானிஸ்தானில் சோவியத் படைகளுக்கு எதிரான யுத்தத்தில் பங்கேற்க அனுப்பப்பட்டார். அந்த காலகட்டத்தில் ஹர்கத் உல் முஜாஹிதீன் அமைப்பில் இணைந்து சண்டையிட தேர்வானார் masood azhar. இந்த அமைப்பு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பதுல இந்திய விமானத்தை மசூத் அசாரின் விடுதலைக்காக கடத்தியது. குள்ளமாகவும் குண்டாகவும் இருந்ததனால அந்த அமைப்பின் நாற்பது நாட்கள் கட்டாய பயிற்சியை அவரால் தாக்கு பிடிக்க முடியல. இதனால அந்த அமைப்பின் சதாஹி முஜாஹித் என்ற மாத இதழில் பணிபுரிய அனுப்பி வைக்கப்படுறாரு. அங்கு பல ஆண்டுகள் பணியாற்றி அமைப்பின் பல்வேறு தலைவர்களோட தொடர்புகளை ஏற்படுத்துகிறாரு மசூத். ஹர்கத் உல் ஜிஹாத் இஸ்லாமி மற்றும் ஹர்கத் உல் முஜாஹிதீன் அமைப்புகளை இணைத்து ஹர்கத் உல் அன்சர் என்ற அமைப்பு உருவாக மூளையாக செயல்பட்டாரு masood azhar. அப்போது ஆப்கானிஸ்தானில் ஜிஹாதி குழுக்களுக்கு பயிற்சி அளித்து வந்ததோடு மட்டுமில்லாம சோவியத் நாட்டுடனான போர்ல பங்கேற்று சிறு காயங்களுடன் உயிர் தப்பினாரு அசார். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு ஹர்கத் உல் அன்சர் அமைப்பினுடைய பொதுச் செயலாளராக பதவியேற்கிறாரு. பாகிஸ்தானின் உதவியுடன் இந்தியாவிற்கு எதிராக காஷ்மீர்ல தீவிரவாத செயல்களை அரங்கேற்ற முயற்சிப்பதாக அப்போது அமெரிக்க உளவுத்துறை எச்சரிக்கை விடுத்தது. இதற்கிடையே காஷ்மீர்ல செயல்பட்டு வந்த பயங்கரவாத அமைப்பில் கோஷ்டி மோதலை தீர்த்து வைக்க அந்த அமைப்பை சேர்ந்தவர்களை சந்திப்பதற்காக காஷ்மீர் சென்றபோதுதான் masood azhar கைது செய்யப்பட்டார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் போலி ஆவணங்களை காட்டி காஷ்மீர் மாநிலம் ஸ்ரீநகருக்குள் நுழைந்ததாக அவர் கைது செய்யப்பட்டு ஐந்து ஆண்டுகள் இந்தியாவில் சிறையில அடைக்கப்பட்டார். இதனையடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நேபாளத்திலிருந்து டெல்லிக்கு புறப்பட்ட இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானத்தை கந்தகாருக்கு கடத்தி சென்ற தீவிரவாதிகள் இந்திய சிறையில உள்ள masood azhar உட்பட மூன்று தீவிரவாதிகளை விடுவிக்க வேண்டும் அப்படின்னு நிபந்தனை விதிக்கிறாங்க. நூத்தி எண்பது பயணிகளை காப்பாற்ற வேண்டும் என்ற கட்டாயத்தில் பயங்கரவாதிகள் மூன்று பேரை விடுதலை செய்ய அப்போதைய வாஜ்பாய் அரசு சம்மதம் தெரிவிக்குது.
masood azhar உட்பட மூன்று தீவிரவாதிகளும் இந்திய அரசால அப்போது விடுவிக்கப்பட்டாங்க. இந்திய சிறையிலிருந்து வெளியே வந்த அசார் காஷ்மீரை மீட்பதே ஒரே நோக்கம் என்று பல நாச வேலைகளை செய்துட்டு வந்தான். ஆப்கானிஸ்தானில் தாலிபான் ஆதிக்கம் மிகுந்த பகுதியில் தஞ்சம் புகுந்த masood azhar jaish e mohammad என்ற அமைப்பை உருவாக்கினான். பிறகு லஷ்கர் இ தொய்பா அமைப்புடன் இணைந்து இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு டிசம்பர் பதிமூன்றாம் தேதி இந்திய நாடாளுமன்றத்தின் மீது தாக்குதல் நடத்தினாங்க. இந்தியா மற்றும் சர்வதேச நாடுகளின் அழுத்தத்தால masood azhar பாகிஸ்தான்ல வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டார். ஆனால் அவரை லாகூர் உயர்நீதிமன்றம் விடுவித்து விட்டது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் ஏழாம் தேதி மும்பையில் நிகழ்த்தப்பட்ட தாக்குதலுக்கும் இவர் மூளையாக செயல்பட்டார். அதோடு பதான்கோட் விமானப்படை தாக்குதலையும் ஜெய்ஷ் இ முகமது அமைப்பு தான் அரங்கேற்றியிருந்தது. அதனையடுத்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி புல்வாமாவில் சிஆர்பிஎஃப் வீரர்கள் சென்ற வாகனம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் நாற்பத்தி நான்கு வீரர்கள் உயிரிழந்தாங்க. இதனைத் தொடர்ந்தே masood azhar சர்வதேச தீவிரவாதியாக அறிவிக்கப்பட்டார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஐம்பத்தி ஆறு வயதான masood azhar ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையால சர்வதேச குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டவர். இவர் இரண்டாயிரத்தி ஒன்று நாடாளுமன்ற தாக்குதல், இரண்டாயிரத்தி எட்டு மும்பை தாக்குதல், இரண்டாயிரத்தி பதினாறு பதான்கோட் தாக்குதல் மற்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது புல்வாமா தாக்குதல் உள்ளிட்ட இந்தியாவில் நடந்த பல்வேறு பயங்கரவாத தாக்குதல் சதிகளினுடைய பின்னணியில இருக்காரு. சர்வதேச பயங்கரவாதியான இவரு பாகிஸ்தானில் இருப்பது அனைவரும் அறிந்த ஒரு ரகசியம்தான் அப்படின்னாலும் அவரை பற்றிய தகவல்களை தர பாகிஸ்தான் பல முறை மறுத்திருக்கு. தற்போது ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதல்ல இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் உயிரிழந்திருக்காங்க. லஷ்கர் இ தொய்பா நடத்திய இந்த தாக்குதலின் பின்னணியை உறுதிப்படுத்திய இந்திய அரசு பாகிஸ்தானில் இயங்கி வரும் இந்தியாவுக்கு எதிரான பயங்கரவாத அமைப்புகளின் முகாம்களை குறிவைத்து தாக்க இராணுவத்துக்கு உத்தரவிட்டது. பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் வான்வழி தாக்குதலில் தன்னுடைய குடும்பத்தைச் சேர்ந்த பத்து பேர் மற்றும் நான்கு நெருங்கிய நண்பர்கள் கொல்லப்பட்டதாக ஜெய்ஷ் இ முகமது தலைவர் masood azhar தெரிவித்துள்ளார். இதனை பிபிசியும் உறுதிப்படுத்தியுள்ளது. ஒரு காலத்தில் பயங்கரவாத பயிற்சியில் உடற்தகுதி இல்லாததால் நிராகரிக்கப்பட்ட masood azhar பின் நாட்களில் சர்வதேச பயங்கரவாதியாக மாறியுள்ளான் மற்றும் பயங்கரவாதிகளின் மூளையாகவும் செயல்பட்டு வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.